ஒரு காட்டில் ஒரு முனிவர் இருந்தார். கருணையே உருவானவர். அவர்கிட்ட ஒரு கமண்டல நீர் இருக்கும். அதுல ஏதாவது ஒரு மிருகம் அங்க வருமா, வந்தா அவர் அந்த அங்க இன்னொரு சட்டி வச்சிருப்பாரு. அதுல அந்த கமண்டலத்துல இருந்து கொஞ்சம் நீர் விடுவார். அந்த அந்த மிருகம் சாப்பிட்டுட்டு அங்கேயே உக்காந்துருக்கும். அவர் ஓ உனக்கு என்ன இப்ப யானையா போகணுமா, சரி யானையா போ அப்படின்னு சொல்வாராம். அது எழுந்து போகும்போது அது யானையா போயிடுமா. அது அவ்வளவுக்கு அவருக்கு பவர் இருந்துதான். ஆனா அவர்கிட்ட ஒரு சொறி நாய் மட்டும் ஒரு ஓரத்துல உட்காந்துட்டே இருக்குமா, இதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்குமா. இன்னொரு நாளைக்கு இது இப்படியே பார்த்துட்டே இருக்கான். ஒரு ஓநாய் வந்துதான். ஓநாய் வந்து இந்த தண்ணியை குடிச்சிட்டு அது அங்கேயே உட்காந்துக்கிட்டு அது மனசுல என்ன நினைச்சதோ தெரியல, உனக்கு ஓநாயா இருக்க பிடிக்கல, மானா துள்ளி ஓடணும்னு நினைக்கிறியோ, சரி மானா துள்ளி ஓடணும்னு அது மானா துள்ளி ஓடி போயிடுது. இதெல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருந்துதான், என்னடா புலி வருது, சிங்கம் வருது. சிலது புலி வந்துட்டு புலியாவே போயிடும். ஆனா அதுகள் அப்படி இருக்கலாம்னு எது நினைக்குதோ அது அவருக்குத்தான் தெரியும். ஒரு நாளைக்கு இந்த நாய் மெதுவா அவர்கிட்ட அங்கேருந்து வந்து, என்ன ஓநாயா மாத்திருங்களேன், நான் போய் வேட்டையாடி சாப்பிட்டுக்கிறேன், இப்ப பாருங்க சொறி நாயா படுத்திருக்கேன்ன போது அவர் அந்த கமண்டலத்து நீரை எடுத்து தெளித்த உடனே இது ஓநாயா போச்சு. கொஞ்ச நாள் ஊரெல்லாம் சுத்தி திரிஞ்சுட்டு அங்கேருந்து வந்தது. வந்துட்டு அவர்கிட்ட திருப்பி அந்த அங்க உட்கார்ந்தது. என்ன ஓநாயா அலுத்து போச்சா உனக்கு, புலி ஆகணுங்கிறியா, சரி போ. புலி ஆன உடனே பாஞ்சு அடிச்சு போய் அங்க ஓடி இங்க ஓடி திருப்பி ஒரு நாளைக்கு வந்தது. அப்ப அவர் அதை பாக்குறார். உனக்கு இன்னும் பெரிய மிருகமாகணும்னு ஆசை போல இருக்கு, பேராசை, யானையா போன உடனே யானையா போய் அது நல்லா திரிஞ்சு கிரிஞ்சு ரொம்ப நாள் கழிச்சு திருப்பி வந்துதான். இந்த காட்டுக்கு ராஜாவா என்ன ஆக்கிடுங்களேன் அப்படின்ன பொழுது, அப்படியா சிங்கமாக்கணும் அப்படிங்கிறியா உடனே அது சிங்கமான உடனே என்ன பண்ணித்தான் ஒரு உருமல் உருமி இவரை சாப்பிட வந்துதான். உடனேவே தண்ணி எடுத்து அது தலையில தெளிச்சுட்டு, வா நாயே, ஓநாயாக போனாயே, இப்படி புத்தி கெட்டு போனாயே, வா நாயே, பழைய இடத்துக்கே வந்து இரு அப்படின்னாராம். அந்த நாயேங்கிற வார்த்தையை வச்சு அவர் அப்படி ஏற்ற இறக்கத்தோட சொல்ற அந்த கதையை கேட்டு நான் எத்தனை வருஷம் கழிச்சு இன்னைக்கு உங்களோட சொல்றேன்னா, அந்த நினைவு மஞ்சரி, அந்த நினைவு மஞ்சரிங்கிற உவேசாவுடைய புஸ்தகத்தை எடுத்து தேடி பார்த்ததுல ஒரு அற்புதமான ஒரு வரலாற்று கதை, அதாவது அவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு கதை.